ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான North Indian style Mughlai chicken curry recipe தான் பார்க்க போறேங்க. செம டேஸ்டா இருக்குங்க. பரோட்டாவோட, சப்பாத்தி பூரியோட, நான் வெரைட்டிஸோட, புலா வெரைட்டிஸோட எல்லாம் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டா இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிரீமியான இந்த முகலாய் சிக்கன் கறியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. முகலாய் சிக்கன் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இதோடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் போன் பீஸ் இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணிட்டு நம்ம கறி செய்யும் போது உப்பு காரம் எல்லாம் இறங்கி சிக்கன் சாப்பிட நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். சிக்கனை நல்லா பெரட்டிட்டேன். நல்லா பெரட்டி விட்டுட்டு கடைசியா ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது அப்படியே ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் ரெஸ்ட் விட்டுறலாங்க. உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க ஒரு ஆஃப் டே கூட ரெஸ்ட் விடலாம். சிக்கன் ஊற ஊற நல்லா சாஃப்டாவும் டேஸ்டாவும் இருக்கும். முகலாய் சிக்கன் ரெடி பண்றதுக்காக கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி வெங்காயம் ஆட் பண்ணிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்ல பிரவுன் கலர் வர அளவுக்கு வதக்கி எடுக்கணுங்க. பாருங்க, நம்ம பிரியாணிக்கு வதக்குற மாதிரி இந்த மாதிரி நல்ல பிரவுன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த மாதிரி டார்க் பிரவுன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து பிளெண்ட் பண்ணி எடுக்க போறோம். இப்பெல்லாம் ரெடிமேடாவே இந்த மாதிரி ஃப்ரைட் ஆனியன் வந்து விற்கிறாங்க. உங்ககிட்ட ரெடிமேட் ஆனியன் இருந்தா கூட நீங்க ஒரு அரை கப் அளவுக்கு ஆனியன் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா டார்க் பிரவுன் கலர் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறினதுக்கு அப்புறம் இப்ப வெங்காயத்தை மட்டும் நம்ம அப்படியே வெளியே எடுத்துடலாங்க. அந்த ஆயில் அப்படியே வடிய விட்டுட்டு வெங்காயத்தை மட்டும் நான் தனியா வெளியே எடுத்துக்கிறேன். இப்ப நான் வறுத்த வெங்காயத்தை வெளியே எடுத்துட்டேங்க. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். தேவைப்பட்டா தண்ணி சேர்த்து அரைச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிரீமியா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இருக்கட்டும். நம்ம முகலாய் சிக்கனுக்கு இந்த பேஸ்ட் தான் நல்ல ஒரு கிரீமியான ஸ்ட்ரக்சர் வந்து கொடுக்குங்க. இப்ப நம்ம முகலாய் கறி ரெடி பண்றதுக்காக அதே ஆயில்ல ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆயில் பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம மேரினேட் பண்ணிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கனையும் சேர்த்து மீடியம் ஃபிளேம்ல ஒரு செகண்ட் கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதோடவே ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் ஃபிளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஆனியன் கேஷ்யூ பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவு நல்லா கலந்துட்டு இதோடவே ஜார் அலசி ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமிங்ல உப்பு தேவைப்பட்டா செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லயே மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்மளோட கறி கொதிக்கட்டும். இடையில இடையில ஓபன் பண்ணி கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருந்தேன். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா கம கமன்னு செம்ம டேஸ்டி அண்ட் கிரீமியான முகலாய் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப கடைசியா ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப சிக்கன் வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, சிக்கன் நல்லா சாஃப்டா வந்திருக்கு. நம்ம தயிர் போட்டு மேரினேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குக் பண்ணிருக்கிறனால ரொம்பவே சாஃப்டாவும் ஜூஸியாவும் இருக்குங்க. சிக்கனு சாப்பிட எம்மியா இருக்கும். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான முகலாய் சிக்கன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்னைக்கு பரோட்டாவோட சர்வ் பண்ணியிருந்தேன். நானோட, சப்பாத்தி பூரியோட, புலாவ் வெரைட்டிஸோட, தோசையோட கூட நீங்க சர்வ் பண்ணலாம். செம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா இதே போல இந்த கிரீமி அண்ட் எம்மியான முகலாய் சிக்கனை நீங்களும் இது போல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.